இந்த இது தொடர் பெய்த தொடர் மழையால் இந்த வெங்காயம் வந்து எங்களுக்கு இப்போ விளைச்சல் விளைச்சல் அண்டி அண்டிய காலம் இது. இப்போ வெங்காயம் கிண்டக்கூடிய காலத்தில் வந்து மழை இப்படி தொடர்ந்து பெய்ததால் அடுத்த கட்டம் இனிமே இனிமே தான் முடிவு செய்கிறதோ இனிமே தோட்டம் செய்கிறதோ ஒரு வந்து இனிமே தான் முடிவு எடுக்கணும்.
வெளிநாட்டு போட்டியா
வெளிநாட்டுக்கு போய் என்னத்தை செய்ய, நாங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வசதி இருந்தால் தோட்டம் விலையை நாங்கள் கொண்டு ஒரு விலையை பேசி கொடுத்தாலும் இப்போ இந்த அவன் சந்தையில் உள்ள அதில் நூறுரூவாக்கு பேசினா அது ஐம்பது ரூபா தான் காசு தருவான். ஓ அது ஃபுல்லாகவே அது இது வந்து நோய் வந்து ஆயிரத்தஞ்சூறு ரூபா இது
இப்போ எவ்வளோ கண்டு? ரெண்டாயிரம் கண்டு, ஆயிரத்தி அஞ்சூறு. பக்கத்து தோட்டங்களும் பெறவுமா?
அப்படியே வரும்.
ஒரு ஆளுக்கு விழுந்தேன்னா எல்லாரும்
ஒரு ஆளுக்கு வந்தால் பக்கத்தோட உலக சில நேரம் அது அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததோட மழையில நின்று விளைச்சா இந்த ஆயிரத்தஞ்சூறு ஆண்டுக்கும் இப்படி கடைசி ஆ குறைஞ்சது அறுபதுலேருந்து எழு அந்த எழுபத்தஞ்சு அந்த இருக்கிறவங்க வருவாங்க. முதலும் இல்லை லாபம் இல்லை, வேர் சிதம்பின நாள் இப்போ நம்ம
Thanushan View YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் நிற்கிறோம். அச்சுவேலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து ஒரு மழை ஒன்று பெய்யறதால வந்து திடீரென வெங்காயங்கள் வந்து அறுவடைக்கு தயாராக இருந்த வெங்காயம் இல்லாமல் வந்து ஒரு மூட்டு அழுகல் மாதிரி ஒரு அழுகல் நோய் பங்கஸ் நோய் ஒன்று பிடிச்சி பெரும் பாதிப்புக்குள்ளாகி கொண்டு வருது. நிறைய விவசாயிகள் வந்து இதால் பாதிப்படைஞ்சு கொண்டு போயிடும். அந்த வெங்காயத்துக்கு ஏற்பட்ட அந்த நோய் தொடர்பாக விவசாயிகளோட போயிட்டு சென்று கலந்துரையாடி ஒரு காணொலி ஒன்று வழி இல்லாமல் யோசிச்சிருக்கிறோம். வேற உங்கள் காணொலிக்குள் செல்லலாம். அப்படின்னு சொன்னால் எல்லாம் வெங்காயம் எல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் பட்டு வரும் பச்சையமே இல்லை. வெங்காயத்தில் எல்லாமே பட்டு கொண்டு போகுது. அவளை பிடுங்கி பிடுங்கி எறிஞ்சு நிற்கிறோம். பொம்பளை எல்லாம் பிடுங்க பிடுங்க அந்த அண்ணா கிள்ளி கிள்ளி வழியில் எறிஞ்சு நிற்கிறார்.
வெங்காயமே இல்லை. பணத்தை பார்த்து இந்த இது தொடர் பெய்த தொடர் மழையால் இந்த வெங்காயம் வந்து எங்களுக்கு இப்போ விளைச்சல் விளைச்சல் அண்டி அண்டிய காலம் இது. இப்போ வெங்காயம் கிண்டக்கூடிய காலத்தில் வந்து மழை இப்படி தொடர்ந்து பெய்ததால் கூழா மாதிரி வந்து முழு வெங்காயமே அப்படி அழிஞ்சிட்டு அப்படி அழிஞ்சு வெங்காயம் பாருங்க எப்படி இருக்கு வெங்காயம்.
உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு அறுபது நாளில் வெங்காயம் எப்படி இருக்கும்னு தெரியும் தானே உங்களுக்கு. அது இந்த விளைச்சல் வந்து இதான் விளைஞ்சு விளைஞ்சு வந்தது, நல்லா வந்தது வெங்காயம். இந்த மழைக்கு பிறகு ஒரு ஐம்பது நாளைக்கு பிறகு அந்த மழை பெய்தது. அந்த ஐம்பது நாளைக்கு பிறகு இவ்வளோ நடந்த இது
மழை தான் தாக்கமா இல்லது?
மழை தான் தாக்கும், மழை தான்.
மழை ஒரு நல்ல வெங்காயம் மட்டும் எப்படி வரும்?
இந்த இது இந்த இது இது அந்த வெங்காயம் இப்படி எல்லா வெங்காயம் இலங்காயம் வரம்பில் ஒரு வெங்காயம் நல்ல வெங்காயம் இதான். அந்த இது நார்மலாக வர வேண்டிய வெங்காயம் இதுதான். இப்போ மழையால் இந்த இந்த இப்படி தான் இருந்த எல்லா வெங்காயம் கிட்டத்தட்ட இதே இதே இதில் இருந்தது. இந்த மழை கூடா விழுந்தோன்னா அப்படியே தண்டை வெங்காயம் அழுகிட்டு இது அப்படி இருந்து அழுகினோன்னா வேறு வேற்ற செயற்பாடுகள் வந்து செயற்பாடு வந்தோன்னா இந்த வழி அழகி கொண்டு வெங்காயம் தண்டை சுருங்கும். அப்படி செயற்பாடு இருந்தால் வெங்காயம் ஊதி கொண்டு பெருத்தண்டு போகிறது வேரில் செயற்பாடு இல்லை, வெங்காயம் அழுகிட்டு எங்களுக்கு கண்டு இல்லை. ஆனால் இது ஏகப்பட்ட முழு இடமும் இதான் பிரச்சனை. வெங்காயம்
என்ன மாதிரி எவ்வளோ உங்களுக்கு வித்தியாசமாக எவ்வளோ மாதிரி நட்டா
இது நாங்கள் சொல்ல மருந்து அடித்ததே ஒரு ஒன்று ஒன்று லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கூட மருந்து அடிச்சா அது மா இல்லாட்டி நாங்கள் வெங்காயம் நட்டால் ஒரு மூன்று நாலு தான் மருந்து அடிப்போம். இந்த இந்த தான் ஒரு ரெப்பு ரெண்டு மருந்து அடிச்ச அளவும் இருக்குது இந்த இதுக்கு. இப்போ இண்டைக்கு அடிப்போம், மழை பெய்ய மழை திருப்பி பெய்யுதுன்னா திருப்பி அதே மருந்து திருப்பி நாளைக்கு அடிப்போம் நாங்கள். இப்போ மருந்து அடித்த காசே இப்போ நான் நீங்கள் மருந்து காசே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா கூட மருந்து மருந்து வச்சு அதை விட நாங்கள் உங்க வெங்காயம் உங்கள் கூலிகள் பத்து கூலிகள் தெரியும் தான் உங்களுக்கு.
பாத்தி எட்டுனா
பாத்தி எட்டு பா முதல் பாத்தி எட்டுக்கு எண்ணாயிரம் ரூபா இருந்தது, இப்போ பத்தாயிரம். அதே மாதிரி நட பத்தாயிரம். இப்படியே இல்லை இது பிடுங்க இயலாது.
இது என்ன பிடுங்க இல்லாத உங்களுக்கு வெங்காயம்
இது நாங்கள் இப்போ நான் பையனதை பிடிங்கன்னா நாங்கள் நட்டுட்டு இப்படி இதை இப்படி பிடுங்க விடக்கூடாது காணி பிடுங்கி பிடுங்கி சொல்லிருக்கிற வழியா மற்ற இந்த வரம்பிலங்காமல் இப்படி இப்படி ரெண்டு மூணு காய கிடக்கிற வழியா அது இல்லை.
இந்த காயும் வச்சிருக்கலாமா நீங்கள் தொடர்ந்து?
இது வச்சிருந்தாலும் இது இது சந்தைக்கு சந்தை கூட்டி போட்டு போட்ட முடியும் வச்சிருந்தா அழகி போகணும் கிடவாது.
அளவு என்ன
என் பக்கத்தில் அழினவங்க என்ன கிடந்தது. அப்போ நாங்கள் இதே கஷ்டம்தான்.
அதாவது வந்து ஒரு விதகாயம் உங்களுக்கு இருக்கிறாது
இந்த மாதிரி யாருக்கும் நல்லா இருக்கணும் அந்த பழுதா இல்லை ஆக்கிட்ட வேணும் நடவணும். இது ஒன்றும் நடையில அது இது நான் கொண்ட கொட்டையில் கொண்டு தூக்கவே ஒரு பதினஞ்சு நாள் இந்தவங்க அழி அழியிடும். அது இது ஒரு நோய்பட்டவங்க தானே இது. இந்த இப்படி இப்படி முழுக்க அப்படி இந்த இஞ்சாலும் பாருங்க, முழுக்க அதே இதுதான், அதே அதே கண்டிஷன் தான் முழுக்க.
முழுக்க அப்படிதான் கிடக்கு. என்ன
எங்களுக்கு காலம் பிந்திட்டு நட பிந்திய காரணம் என்ன, முந்த மழை பெய்து கொண்டு இருந்தபடியாக நட இல்லாமல் போச்சு. இல்லாட்டி நாங்கள் உலகத்துக்கு வெங்காயம் கண்டி கட்டியிருக்கணும். ஆனால் முதல் மழை பெய்து கொண்டு இருந்தபடியாக முதல் வெங்காயம் நடையில்லாம போச்சு. அதில் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட பிந்திட்டு இருந்தோம், வளமையாக பதினஞ்சு நாள் கிட்ட பிந்திட்டு. அதாலே அந்த முதல் முதல் மழை பெய்யாடி இந்த மழைக்கே தப்பிருக்குதுவங்க.
இதுதான் உண்மையான விலை.
இதுதான் உண்மையான விளைச்சல். இதுவும் இந்த நோயின் தாக்கம் பக்கத்தில் இருந்தபடியால் இதுவும் அந்த நல்ல பெருசுக்கு வர இல்லை. ஆனால் இன்னும் பெருசு வரும். இது இதே இப்படி வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை.
மருந்து சந்தைக்கிட்ட
ஆ இப்படி வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை.
இல்லாட்டி எல்லா வெங்காயம் இந்த இது இந்த இப்படி இந்த கணக்கு வரும், இதே மாதிரி வரும்.
நோய் விழுந்தது அப்படி இருக்கு. இப்படி காட்டு வந்தது, இப்படி காட்டு வந்தது, அந்த புளி பத்தின
பத்து அது அப்படி குழி பார்த்து அப்படி அழுகி கொண்டு போவோம். அப்படி
ஒரு அழுகு தானே
அழுகி அழுகி கொண்டு வந்து இந்த இதா இதா இந்த இது இதெல்லாம் ஆடு அந்த மூடல் மூடல் தண்ணி நின்றோடனே வேர் சிதம்பினோடனே அழுகி போடும்.
என்ன மூட்டை அழுகலை.
அங்கே மணக்கதே இல்லை இங்கே.
ம்
இது கிடக்க கிடக்க இன்னும் மனம் கூடிக்கொண்டான் இருக்குது. இது
இருந்தகா நிற வத்திட்டு என்ன
இதான் அந்த வேர் பழுதான உடனே அப்படி அவற்றை தன் அதை சுவாசிக்கிறதுக்கு இந்த இது இல்லை தானே, வேறு தானே வேறு தான் சுவாசிப்பார். அது அப்படி அழுகி கொண்டு போகுது. அப்படி இது கொஞ்சம் இப்படி ரெண்டு மூணு நாளைக்கு கிடக்க அப்படி இந்த இது இந்த இதே இந்த இந்த தாடையெல்லாம் போகணும், அப்படி அழுகி போகணும், அப்படி அப்படிலாம் அழுகி போகணும்.
காலையில்
அப்படி
இது பண்ண நிற உறைஞ்சு கொண்டு போகுதோ.
கொஞ்சம் அப்படியே நான் கொஞ்சம் போகுது அப்படி. இந்த இந்த வேறு பார்த்தீங்களா, இந்த நல்ல வெங்காயத்தின் வேருக்கு இந்த வேருக்கு இதை பார்த்தீங்களா வேறு இல்லை. இது அப்படியே அழுகி கொண்டு அந்த வே வெங்காயம் அழுக அப்படி வேறு அப்படியே தான் கொண்டு போகுது. அப்படி வேர் சேர்த்து கொண்டு போக முடியும். இல்லாட்டி தா இப்படி தாழ ஒரு காலம் சூழல் அந்த நல்ல வெங்காயம் தாள் இப்படி சூண்டு போகாது சூழ.
என்ன வெங்காயம் போட்டேன் நீங்கள் இந்த முறை?
இது பெரிய வெங்காயம், வெள்ளாறு வெங்காயம்.
வெள்ளாறு வெங்காயம் நாத்தா நட்டதா?
இல்லை வெங்காயம் வெங்காயம் மாட்டேன்.
வெங்காயம் இதில் பூ வராது என்ன?
இதில் பெருசாக பூ வராது, வரும் அந்த கணக்கு வராது. மற்ற பூக்காதல் மாதிரி கணக்கு வராது, வரும். ஒரு நோய் தாக்கம் ஒன்றும் இல்லாட்டி நல்ல பூ வரும். ஒரு ஒரு ஆயிரம் கண்டுக்கு ஒரு பத்து கிலோ பூ அப்படி வரும். நோய் ஒன்றும் இல்லாம வருமாண்டா. ஒரு நோய் வந்தபடியே இதுக்கு பூ இல்லை, ஒரு பூ மாதிரி இல்லை.
ஃபுல்லாகவே இதா போச்சு.
ஓ அது ஃபுல்லாகவே இது வந்து நோய் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு உண்டு.
இப்போ எவ்வளோ கண்டு? ரெண்டாயிரம் கண்டு, ஆயிரத்தி அஞ்சூறு.
இது
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயும் சரி.
ஆயிரத்தி அஞ்சாலும் சரி. இது வந்து இது ஒரு தொ தொட்டு நோய் அப்படியே ஒரு கொஞ்சம் வந்தால் அப்படியே அது தொட்டு பரவி கொண்டு போகும். அப்படியே தொடுத்துணும் அப்படியே பரவும்.
பக்கத்து தோட்டங்களும் பெறவுமா? ஒரு ஆளுக்கு விழுந்தேன்னா இல்லை
ஒரு ஆளுக்கு வந்தால் பக்கத்தோட உலக சில நேரம் அது அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததோட மழையில நின்று நின்றுட்டு நின்றுடும். அப்படி இப்போ மருந்து மழை அப்படி தொடர்ந்து பெய்யுறதுனால அப்படியே தொடர்ந்து கொண்டே போகும்.
மருந்தடியோட கட்டுப்பாடு
மருந்து கட்டுப்படாது. நாங்கள் சும்மா எங்கண்ட இதுக்கு மருந்து அடிக்க இவ்வளோ மருந்து அடிக்க மருந்து கட்டுப்படாது. இயற்கையால் வர இது மருந்து கட்டுப்படாது. நாங்கள் இவ்வளோ செய்துட்டோம் செலவழிச்சு போட்டோம்ன்ற ஒரு இதில் திருப்தி போட மருந்து அடிக்கிறது. ஆனால் மருந்து அடிக்கிறது பிரயோசனம் இல்லை. புழு அதில் வந்து அடித்து கட்டுப்படுத்தலாம். இதுகள் வந்து இயற்கையில் வாருது.
ஃபுல்லாக போய் இல்லை அப்படி அழிஞ்சு அழிஞ்சு கொண்டே போகுது.
இன்றைக்கு இப்படி கிடக்கல்லோ, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது இதே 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 கட்டத்துக்கிட்ட வந்துட்டு இருப்பார்.
ஆ
நாளுக்கு நாள் வித்தியாசம் காட்டுக்கிட்டு இருக்கும்.
என்ன நீங்கள் ஒரு கிழமை கழிச்சிட்டீங்கன்னா துப்புரவுக்கு இருக்கு.
ஒரு கிலோ நாளைக்கு ஒன்றுமே இருக்காது, அதை அப்படியே சமைச்சு போடும். அப்படியே
என்ன மாதிரி இந்த பலன்
மழை இல்லாட்டி இந்த நல்ல நல்ல விளைச்சலாண்டா இந்த ஆயிரத்தி அஞ்சூறு ஆண்டுக்கும் இப்படி கடைசி ஆ குறைஞ்சது அறுபதுலேருந்து எழுபது எழுபத்தஞ்சு அந்த இருக்கிற வெங்காயம் வருவாங்க.
இப்போ ரூமில் விற்றாவளோ அப்படி ஒரு இருநூறுவா விற்றாலும்
இப்போ தான் இப்போ தெரியும் தானே, இப்போ சில அதில் வந்து இருநூறுவாக்கு விற்ற விற்றாலே எங்களுக்கு மட்டும் மாட்டான இதெல்லாம் வரும் எங்களுக்கு.
லாபம் இல்லாட்டி முதல் ரெண்டாலும்
முதலண்டான வரும். கை இது நாங்கள் கை செய்து எங்களை கை காசை எங்களை போட்டு வேண்டி கிடக்கு.
முதலும் இல்லை லாபம்
முதலும் இல்லை லாபம் இல்லை. இல்லை லாபம் இல்லாட்டிலும் பரவாயில்ல, நட்டம் இல்லை வந்துட்டால் அது ஒரு பிரச்சனை இல்லை. இது இப்போ எல்லா இடமும் இதே பிரச்சனை. வெங்காயம் நட்டா எல்லாருக்கும் இதே பிரச்சனை.
பிரமாணம் பிள்ளை தான் வடமராட்சியம்
வடமராட்சி கொஞ்சம் தாக்கம் குறைவு என்னென்றா அது கடற்கரை கண்டபடியால் கொஞ்சம் தாக்கம் குறைவு அங்கேயும் இருக்குது. இதை இதெல்லாம் மாதிரி இல்லை, அங்கே கொஞ்சம் தாக்கம் குறைவு. ஏன்னா கடற்கரை ஏரியானே, கடற்கரை ஏரியாவுக்கு வந்து அந்த அது நிலம் வந்து சவர் நிலம், நிலத்தில் சவர்ன்றபடியால் அந்த இந்த பங்கஸ் பிடிக்கிறது கொஞ்சம் குறைவு. இங்கே அந்த சவர்த்தன்மை இல்லை தானே நிலத்தில், உடனே பங்கஸ் உடனே பிடிக்கும்.
செம்பாட்டின் பக்கங்களாம் இந்த மாதிரி
அங்கேயும் செய்தார் இருந்தா அங்கே அதான் நீங்கள் ஒத்த இல்லை கூடுதலாக எல்லாருக்கும் எல்லா இடம் அப்படி தான் கூடுதலாக. எங்கேயாலும் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு அந்த அதிர்ஷ்டத்து அதிர்ஷ்டம் வந்து நல்லவங்க மற்றும் படி அதான் பிரச்சனை.
திடீர்னு மழை வந்தால் பிரச்சனை. நம்மளை பனி வந்தால் உங்களுக்கு மழை மருந்து அடிக்கலாம்.
பனி என்றால் அவ்வளோ கட்டு தனியாக மழை பெய்யா தனி தனியாக பனி என்றால் ஒரு மாதிரி மருந்தடிச்சு க கட்டுப்படுத்தலாம். பனி தனி பனி என்று இப்படி வராது. வெங்காயம் வருமோ கொஞ்சம் நிறம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் மொழியே, மற்றும் பனிப்பூச்சி அடித்தா நிறம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்றது இப்படி பழுதாகாது தனி பனி என்று. இது மழை பெய்து பெய்துதான் பிரச்சனை. தண்ணி நின்ற மழை பெய்து விட்டு உடனே திருப்பி பனி பெய்த உடனே
ஒன்றும் செய்யல. அப்போ அடுத்த ஆட்டம் என்ன யோசனை?
அடுத்த கட்டம் இனிமே இனிமே தான் முடிவு செய்கிறதோ, இனிமே தோட்டம் செய்கிறதோ ஒரு ஒன்று இனிமே தான் முடிவு எடுக்கணும்.
பேச வெளிநாட்டு போட்டியா
வெளிநாட்டுக்கு போய் என்னத்தை செய்ய, நாங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வசதி இருந்தால் தோட்டம் செய்ய தேவையில்லை தானேங்க. இப்போ எல்லாரும் அதான் இப்போ வெங்காயம்ன்றது வந்து இப்போ வேற வேற இப்போ இந்த இனிமே இப்போ வேற வேற இதிலும் பார்க்க வேற வேற இதுவும் பார்க்க கொடுத்தா முடியும் இந்த இதில் குறையாது இனிமே.
விவசாயம் பண்ணுறது பெஞ்சாலினி கஷ்டங்க.
மற்றது மரக்கறியை செய்தாலும் அது அது சந்தைப்பட சந்தைப்படுத்த பெரிய பெரிய பிரச்சனை. விலையை ஒரு பக்கத்தால் விலையை நாங்கள் கொண்டு ஒரு விலையை பேசி கொடுத்தாலும் இப்போ இந்த அவன் சந்தையில் உள்ள அதில் நூறுரூவாக்கு பேசினா அது ஐம்பது ரூபா தான் காசு தருவான். அப்போ சந்தைப்படுத்துறதும் பெரிய பிரச்சனையாக கிடக்கு. மரக்கறி எல்லாரும் மரக்கறி வெங்காயம் மரக்கறி செய்தார் அதையும் இதனை தான் பெறும். சந்தைப்படுத்த இல்லாட்டி இப்போ இந்த அதை பேருந்து மாதிரி அதை செய்ய இந்த வேலை தானே.
தென்னை வச்ச வருமானம் மட்டும் அதுக்கு பூச்சி அடிக்கும்.
தென்னை தென்னையில இருந்தால் அது தென்னை ஒரே பூச்சி. இப்போ எங்கண்ட அங்கே பக்கம் வடமாச்சி பக்கம் இந்த இது பிரச்சனை இல்லை, வெங்காயத்துக்கு தென்னம்பூச்சி தென்னம்பூச்சி அடிக்குது.
அப்படி வெள்ளை
அங்கே தோட்டத்துக்கு இறங்கினீங்கன்னா ஆளை வந்து மொய்க்கும். அந்த பூச்சி இருக்கும், கொசு மாதிரி ஒரு பூச்சி உண்டு, ஆளை வந்து மொய்க்கும். லைட்டு கிட்டு போட்டு தான் லைட் இங்கே நாங்கள் லைட் போட்டு தானே மாற இல்லை, அங்கே லைட் போட்டு தண்ணி மாறையில. அது இப்போ இப்போ முதல்ல மாறினது இப்போ மாறையில பூச்சி வந்து முகம் முழுக்க மொய்க்கும். இப்போ லைட் வெளிச்சத்துக்கு முழு பூச்சியும் வந்து மோத்த மோத்த மொய்க்கும். வந்து
அது என்ன அது என்னதால வந்தது?
தென்னையில தான் வருது.
சென்னையில தான்
தென்னை அது அப்படியே பரவி கொண்டு வருது. அப்படியே பக்க இங்கே எங்கள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஏரியா கரை வழி கடற்கரை வழியாக தென்னை நிற்குது. அந்த அந்த அதால் பரவி பரவி அந்த தென்னை இல்லாத பக்கமும் அது அப்படியே வருது. அந்த காத்தோட அந்த பூச்சி பறந்து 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 அப்படியே பரவி கொண்டு வருது.
இது பச்சையா இருக்கக்கூடிய பச்சையை தேடி வருது.
பச்சை பச்சை தெரிய வருது. எதிர்பார்த்த வந்து ஒன்று எதிர்பார்த்த ஒன்றுமே கிடைக்கல இதுக்குள்ள. அது அது பிரியோசனம். இப்போ நாங்கள் செலவழிச்ச காசு எடுக்கல அதுக்குள்ள. இப்போ வேக இப்போ பிடிங்கணும். இப்போ இப்போ நாலு மணிக்கு இப்போ போயிடும். இப்போ நாலு பேருக்கும் ஆறாயிரம் ரூபா காசு கொடுக்கணும். இப்போ ஒன்று நேரத்துக்கு அஞ்சா கொடுக்கணும். ஆறாயிரம் இருக்கணும்.
இது புடுங்கா விடலாம் தானே நீங்கள்?
உங்கள் விட்டு நாங்கள் வச்சுட்டு அதை புடுங்கா விடுறது சில பேர் உழுது முடியல. உழுதுறதும் அது அவ்வளோ இதுன்னு இல்லை. நாங்கள் வச்சு நாங்கள் அதை அதை நம்பி அதை நம்பி இவ்வளோ ஆழம் நாங்கள் தானே நாங்கள் நாங்கள் இவ்வளோ தான் நாங்கள் இவ்வளோ தண்ணி ஊற்றி மருந்து அடிச்சு இவ்வளோ ஆழம் வச்சு இவ்வளோ ஆழம் வந்ததான் எங்களுக்கு.
அதை அவமதிக்கிற மாதிரி
இப்போ ரெண்டு மூணு ரெண்டு ஒரு வருஷமாக தான் ஆளும் இருக்கோம். இந்த வருஷம் ஆளும் கூட இல்லாட்டி போன முறையே மரவாசி வெங்காயம் இதுக்கு அழிஞ்சாதான் மரவாசி வெங்காயம் எடுத்தாங்க. நாங்கள் செய்கிற தொழிலுக்கு ஒரு மரியாதை இல்லை. அப்படி அப்படி அழிய விடுறோம் அப்படி தானே, உழுகுறோம் அதை அப்படி தான். நாங்கள் அதை அது காசு செலவழிஞ்சா பரவாயில்ல, அதை கிண்டி தானே அது திருப்பி இல்லை.
இந்தியாவில் பாடம் பண்ணணும்.
இது தேவையில்லை, படமான தேவையில்லை.
இதில்
இது வளையின வெங்காயம் தானே, இது தேவையில்லை. அந்த வரம்பில் உள்ள வெங்காயத்தை திரும்ப எடுத்துட்டு மற்றது அப்படியே விட வேண்டிய அது அப்படியே கிடந்து தாரைக்கு உக்கி தரணும். அப்படியே
இப்போ வரம்பில் கிடக்கிறத வந்து நீங்கள் பிடிங்கினாலும் முடியல வீட்டை வச்சு உங்களோட வீட்டை வரைக்கும் பாவிக்கலாம். அது
வீட்டு தேவைக்கு நாங்கள் ஒரு அது குறி அதை ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள முடிக்கணும் அந்த வெங்காயத்தை. அப்போ நாங்கள் வீட்டை வச்சு பண்ணிட்டா சந்தைப்படத்தை ஏதோ வேறு வேறு எதை பற்றி சந்தையை கொடுக்கணும், என்ன வீட்டு என்ன கொடுக்க வேண்டிய. ஏன்னா ரெண்டாவது கனகாலம் கிடையாது. கடைசி மிஞ்சி போனால் ஒரு மாதத்துக்கு மேலே இந்த வெங்காயம் கிடையாது.
உடனே அழி அங்கேயெல்லாம்
அழிஞ்சு அழிஞ்சு அப்படி சப்பியாக போகணும். ஒரு மாதம் கூடாது. இப்போ பதினஞ்சு நாளுக்கே அது என்ன தொடங்கி
கூலியை நம்ம பறவைக்கு என்ன செய்யணும்? நம்ம கிண்டுறதுக்கு அவ்வளோ அடிக்கும்
இப்போ நேரத்துக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இல்லை, ஒன்று காலம் ஒம்பது மணிக்கு வரையும் பின்ன நாலு மணிக்கு போகணுமா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
நேரமாட்டே.
ஆனால் அது இந்த இப்படி அழிஞ்சபடியே இல்லாட்டி கண்டு கணக்கு கண்டு கணக்கு ஆயிரம் கண்டு கண்டேக்கே இப்போ மூணாயிரம் ரூபா பாரு ஆயிரம் கண்டு வெங்காயம் கண்டு. இப்போ அழிஞ்சபடியா அப்போ கண்டு அழியா அழிஞ்சபடியாக கண்டு கணக்கு கொடுக்கல தானே. அப்போ நேராக கூலி தான் கிண்டி வேணும். ஒரு நாள் நாள் கணக்கு நாள் கூலிக்கு சி இப்போ நாலு பேர் ரெண்டு ரெண்டையும் கண்டி நாலையும் கண்டி நான் ரெண்டு அப்படி மூணா செல்லுவாங்க கண்டு முடியும்.
ஒரு நாள் கணக்கு ஒரு நாளில் இவ்வளோ கட்டி போடுகிறது. மூணு நாளுண்டா அப்போ எட்டாயிரம் ரூபா, இருபத்தி நாலு
இப்போ நாலு பேருக்கும் ஆறாயிரம் ரூபா, ரெண்டு இருபத்தி நாலாயிரம் ரூபா.
ஆறாயிரம் நாலு நாலு நாள் இருபத்தி நாலாயிரம்
இருபத்தி நாலாயிரம் ரூபா இந்த நாலு பேருக்கும் சாப்பாடு
சாப்பாடு கொடுக்கும்.
சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு கொடுக்கணும். காலமாக தண்ணி வடை கொடுக்கணும். பின்னேரம் தண்ணி வந்து மத்தியானம் சாப்பாடு.
இனி இப்போ உங்களுக்கு கோடை வெங்காயம் வைக்கிறாங்க.
போட வெங்காயம் வைக்கலாம், இதுக்க வைக்கிறாது,
இதுக்கு தாங்க மண்ணில் இருக்கும்னா இதுக்கு இனி என்ன பயிர் வைக்கிறாங்க?
தொடர்ந்து தாக்கம் இருக்கு. இதுக்குள்ளே இன்னும் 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 மரக்கறி எல்லாம் இந்த இப்படியான பயிரெல்லாம் வைக்கலாம். இன்னும் மினி வெங்காயம் வைக்கலாம், அடுத்த மாதிரி தான் வைக்கலாம். அதுவும் இப்போ இந்த மரவள்ளி நாடு பக்கத்தில் நட்டிக்கணும். இதெல்லாம் இந்த வெள்ளை பூச்சி வந்து என்றால் இந்த மரவள்ளி தானே சரி வராது.
இப்போ இதுக்குள்ள வந்து இப்போ இந்தியாவில் வந்து மரவள்ளிக்கு வச்சிருக்கீங்கல்ல வெங்காயம்,
அது சும்மா அந்த ஒரு உதுவுக்கு பெருசாக வராது, என்ன ஊருக்காதானே. மற்றது இது வேறு பாத்தி அட்டி வைக்கிறது தானே. அந்த வரம்பில் அந்த வேக்காலுக்கு மட்டும்தான் நட்டுக்கு, வரம்புக்கு மட்டும்தான் வச்சுக்கு. இதெல்லாம் அழுகல் வாங்க. இது இந்த வெங்காயம் நல்ல மாதிரி இருக்குன்னா வெங்காயம் அழுகல், வெங்காயம் நல்ல இது பெருசாக இருக்குது. வெங்காயம் அழுகல் மூணு அழுகல்.
பிச்சு காட்டு கொண்டு வெங்காயத்தை ரெண்டு மணக்கு என்ன
ம் அழுகல் மூணு அழுகல்.
நடக்கிற எல்லாமே உடம்பு கொஞ்சம் வருது.
ஓ இது இந்த இந்த கரையில் உள்ள அவ்வளோ அள்ளி போட்டுக்கிறேன். வெங்காயத்துக்கு அந்த அது வயக்கால் வந்து மல்லி போயிடுறாங்க அந்த கரையை அந்த அங்கே பார்த்திய
பிடுங்கி கொண்டு போய் நீங்கள் கிள்ளி கிள்ளி வழியில போட
கிளி கிளி கூட அதை போடுறோம். இதெல்லாம் நல்ல வெங்காயம் குறிப்பிட்ட ஒரு பத்து நாளுக்கு அவ்வளோ வெங்காயம் பழதானது.
பத்து நாளைக்கு
பத்து நல்ல இதெல்லாம் நல்ல வெங்காயம் தான் கிடந்தது.
ஆ
எல்லா வெங்காயமும் நல்லா தான் கிடந்தது. ஒரு பத்து நாள்ல இந்த இப்படி வந்து திடீர்னு இந்த மழை பெய்யுதுன்னு பழதானது.
மழை தெரியுமா?
முதல் நல்லா தான் கிடந்தவங்க. உங்க பார்க்க நீங்கள் ஒன்றரை பேர் நிற்கணும், உங்கள் நல்ல இதாக தான் கிடந்தது. ஒரு பத்து நாளைக்குள்ள இந்த இவ்வளோ இது வந்து இப்போ இந்த நல்லா கிடக்கிறவங்க இப்போ நல்லா கிடக்கிற மாதிரி கிடக்குது.
ஆ
அது பத்து நாள் பத்து நாள் கொண்டு வைக்க உடனே அது இதே ஆளுகளுக்கு வரும். அது
தோட்டத்துக்கு ஒரு மணமாக கிடக்கு என்ன அது அந்த சும்மா நோம்பு அன்னைக்கு ஒரு வாசம் இந்த வெங்காயத்தில் வாரது நிற்கவே ஒரு பகுத்த பிளேற்ற மாதிரி ஒரு மணக்கு தலை அடிக்கிற மாதிரி.
கொஞ்சம் அழியுமா ஆ தலையடி ஒன்று வரும் இந்த மனது.
இந்த மரவள்ளி உங்களுக்கு கைவிடும் போல என்ன?
அந்த வெள்ளைப்பூச்சி வந்தால் அது சரி வராது. இந்த தென் இந்த தென் இந்த இந்த தென்னை இந்த தென்னை இந்த இந்த தென்னையோட பூச்சி இந்த மரவள்ளிக்கு வராங்க. இந்த தென்னையில் இருக்க பூச்சி இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, இதில் ஒரு கொஞ்ச நாள் போக அப்படியே கருப்பாக வரும். கருப்பாக வந்து கருப்பாக கருப்பாக வர பூச்சி அங்கே அதை வந்து இறங்கிடும் கீழே. மற்றது இப்போ நல்லா நிற்கிறேன்னா வெங்காயத்துக்கு கிழமையில ரெண்டு மூணு தடவை மருந்து அடிக்கிறானே வெங்காயத்துக்கு. அப்ப அந்த இதில் மரவள்ளி கொஞ்சம் இதாக இருக்குது. இனிமேல் தான் பூச்சி பிடிக்கும் மரவள்ளியில்.
வெங்காயம் கண்டி முடியும் மருந்து அடிக்க மாட்டேன்.
ம மருந்து பெருசாக அடிக்கும், இதை மாதிரி அடிக்க மாட்டேன். இந்த மரவள்ளிக்கு அமைஞ்சு போனால் மரவள்ளிக்கு கொண்டா மருந்து இல்லாத சாம மரவள்ளி தான் இதுக்கு முதல். இப்போவே தான் இப்போ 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 போன வரைக்கும் தான் மரவள்ளிக்கு மருந்து அடிக்க வலிக்கிட்டது
வெள்ளை பூச்சிக்காண்டி.
வெள்ளை பூச்சிக்காண்டி.
என்ன மரவள்ளிக்கு மருந்து அடிக்கிறீங்களா தானே?
இல்லை மரவள்ளி தான் மருந்து இல்லாத சாமான் மரவள்ளி உண்டு தான். இப்போ அதே மருந்தா மரவள்ளியே மருந்தா வந்துட்டு
கூட வேண்டிய
அள்ளி போனால் இப்படி ரெண்டு ஒரு ரெண்டு மணி கூட அப்படியே தண்டவாளம் அப்படி அழுகிடுவோம். அப்படி இரு
அதுக்கு அப்படியே சேர்த்து நான் கூட்டி நெருப்பு வச்சு விட்றேன்.
இல்லை அழிய அப்படி தண்டவாளம் இல்லாம போடும். அப்படி அழி அழுகி அழிஞ்சு அழுகி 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 அப்படி தண்டவாளம் இல்லாம போடும்.
இல்லை
அப்படி பச்சை தானே, அப்படி அழுகி அப்படி செமிச்சிடும்.
ஆ
அப்படி என்ன ஒரு அஞ்சாறு நாளைக்கு இங்கே வரையில அவ்வளோ மனமாக இருக்கும்.
ஓ அது மனமாக இருக்குது. பூ இல்லாமல் தோட்டத்துக்கு நிற்கவே மனம்.
மணக்கு அஞ்சாறு நாள் முடிஞ்சப்போ வரையிலாது. எங்களுக்கு பெருசாக மணக்கு மணக்கும் அந்த பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தாத மனம் என்னன்னா நடு இருக்கிற நெடுங்களோட பழகிட்டு இந்த பூசா ஒரு விரைக்குள்ள உடனே தர அடிக்கும். பூசா விரைக்கு உடனே தர அடிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை வெங்காயம் எல்லாம் கிண்ட கிண்ட அந்த அண்ணன் தோட்டத்துலேருந்து தூக்கி தூக்கி கரை கரைஞ்சி கொண்டு இருக்கிறார். அவ்வளோ வெங்காயமும் பழுதாக போச்சு. ஒன்றும் செய்யல, அறுத்து சந்தைக்கும் கொடுக்க இல்லாது வீட்டையும் வச்சு பாதுகாக்கலன்னு சொன்னால் அந்த மூட்டழுகல் மாதிரி வந்து வெங்காயம் எல்லாம் பழுதாக போச்சு. தோட்டத்தில் நிற்கவே சரியான மணமாக இருக்குது. வெங்காயம் எல்லாம் அழுகி மணக்கிற மணம் மணந்து கொண்டு இருக்குது. உங்களை கிளப்புற ஆக்கள் கிளப்பி கொண்டு போவோம். அந்த அண்ணா தூக்கி தூக்கி கரை கரைஞ்சி கொண்டு போகிறார். இங்கால தக்காளிக்கு தடி போடினோம். இந்த பச்சை மிளகாய் நிற்கிது. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எல்லாம் பரவாயில்ல, நல்லா காய் காய்ச்சிருக்கு. கொஞ்சம் பச்சை மிளகாய் விலை தானே பரவாயில்ல.
எல்லாம் உள்ள ஒன்றுமே இல்லை, எல்லாம் முழுக்க அந்த அந்த கலைதான் கலைதான்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.